தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வாசல் அருகே வந்து விட்டார். லூக்கா 12:37 வாசிக்கிறோம். எஜமான் வரும்போது விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகின்ற ஊழியக்காரரே பாக்கியவான்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகும் இந்த நாட்களிலே நமக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. நியாய தீர்ப்புகளை குறித்து, தண்டனையை குறித்து தேவன் எல்லா காலமும் உள்ள மனிதருக்கு எச்சரிப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். யாரெல்லாம் தாங்கள் வாழ்ந்த காலத்திற்கேற்ற அவரது தூதிலே சத்தியத்திலே விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக அந்த விசுவாசத்தை செயல்படுத்துகிறார்களோ, அவர்கள் அனைவரும் கீழ்ப்படியாதவர்கள் மேலும் அவிவிசுவாசிகள் மேலும் விழுந்த தண்டையிலிருந்து தப்பித்து கொண்டார்கள். கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சன்னதியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்றார். ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். நோவா கீழ்ப்படிந்தான், ரட்சிக்கப்பட்டான். நீங்கள் எழுந்து இந்த ஸ்தலத்தை விட்டு புறப்படுங்கள், கர்த்தர் இந்த பட்டணத்தை அழிக்கப் போகிறார் என்று சொல்லி இவ்வாறு இந்த செய்தி லோத்துக்கு கிடைத்தது. லோத்து பரலோக தூதர்களின் பாதுகாப்பு கடையில் தன்னை வைத்துக் கொண்டான், ரட்சிக்கப்பட்டான். இதை போன்று எருசலேமின் அழிவை குறித்து சீடர்களுக்கும் எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. வரப்போகும் அழிவிற்காக அடையாளத்தை விழிப்போடு கவனித்துக் கொண்டிருந்தவர்கள் பட்டணத்திலிருந்து ஓடி அழிவிற்கு தப்பிவிட்டார்கள். அதே போன்று இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை பற்றியும் இந்த உலகத்தின் மேல் வரப்போகின்ற அழிவை பற்றியும் இப்பொழுது எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த எச்சரிப்பு குறித்து அக்கறையோடு கவனம் செலுத்தும் பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள். அவரது வருகையின் சரியான நேரத்தை நாம் அறியாதிருப்பதால் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். கட்டளை கொடுக்கப்பட்டுள்ளது. எஜமான் வரும்பொழுது விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகின்ற ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவரின் வருகைக்காக விழிப்போடு காத்து கொண்டிருப்பவர்கள் வீணாக விருதாவாக காத்து கொண்டிருக்கவில்லை. கிறிஸ்துவின் வருகைக்காக எதிர்பார்த்தலானது மனிதரை ஆண்டவருக்கும் மீறுதலுக்காக வரப்போகும் தண்டனைக்கும் பயப்பட செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர் காட்டும் இரக்கத்தை தள்ளி போடுகின்ற அந்த மாபெரும் பாவத்தை காணும்படி அவர்கள் விழிப்படைய செய்வதற்காகவே ஆண்டவரின் வருகையை விழிப்போடு காத்திருக்கிறவர்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படிவதன் மூலமாக தங்களது ஆத்துமாக்களை தூய்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
எச்சரிப்புள்ள விழிப்போடு, ஒரு ஊக்கம் உள்ள ஒரு அன்போடு அவர்கள் இணக்கிக் கொள்கிறார்கள். ஆண்டவர் வாசலருகே வந்து விட்டார் என்பதை அவர்கள் அறிந்திருக்கையில் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும் ஊழியத்தில் தெய்வீக அறிவு ஜீவிகளோடு ஒத்திருப்பதில் அவர்களது ஆர்வமானது துரிதமாக செயல்படும். இவர்களே ஆணுடைய குடும்பத்திற்கு தகுதியான காலத்திலே அவர்கள் கொடுக்கும்படி காணப்படுகின்ற விசுவாசமும் ஞானமும் நிறைந்த பணிவிடைக்காரர்களாகும். இப்பொழுது சிறப்பாக பயன்படத்தக்க சத்தியத்தை அவர்கள் கூறிவிக்கிறார்கள். ஏனோக்கு, மோசே, ஆபிரகாம் ஆகிய ஒவ்வொருவரும், நோவா தங்களது காலத்திற்கேற்ற சத்தியத்தை கூறி வைத்தது போல கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களும் இந்த அவர்களது தலைமுறைக்காக விசேஷ எச்சரிப்பை நாம் கொடுப்போமா? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். வேத வாக்கியம் சொல்கிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். எனவே ஆண்டுடைய சத்தியத்தை, அவருடைய வருகையை துரிதப்படுத்த ஆண்டுடைய சத்தியத்தை மற்றவருக்கு சொல்லுவோம், ஆயத்தப்படுத்துவோம், ஆயத்தமாகுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும், இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.